விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். வவுனியாவில் ஆசிரியர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். வவுனியா நெளுக்குளம் பாலாமைக்கல் பகுதியில் ஆசிரியர் ஒருவர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். குறித்த வீதியூடாக பயணித்த பிரதேசவாசிகள் சிலர் நெளுக்குளம் காவல்துறையினருக்கு வழங்கிய தகவலுக்கமைய இன்று காலை இந்த சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. வவுனியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் கடமையாற்றிய தகவல் தொழில்நுட்ப ஆசிரியர் ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினரின் முதல்கட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கிறது. சடலம் மீட்கப்பட்ட கிணற்றுக்கு அருகில் குறித்த ஆசிரியரின் துவிச்சக்கர வண்டி, பாதணிகள் மற்றும் குடை என்பனவும் காவல்துறையினரால் மீட்கப்பட்டிருக்கிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெளுக்குளம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். முட்டை இறக்குமதிக்கு கோழி பண்ணையாளர்கள் சங்கம் கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. முட்டைகளை இறக்குமதி செய்ய அரசாங்கம் மேற்கொண்டுள்ள தீர்மானத்திற்கு அகில இலங்கை கோழி பண்ணையாளர்கள் சங்கம் கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு முட்டைகளை இறக்குமதி செய்ய உள்ளதாக அரசாங்கம் அண்மையில் அறிவித்திருந்தது. தான் தோன்றித்தனமாக அரசாங்கத்தின் இந்த தீர்மானத்தை தாம் வன்மையாக கண்டிப்பதாக அகில இலங்கை கோழி பண்ணையாளர்கள் சங்கத்தின் தலைவர் மத்தளி ஜெயசேகர் தெரிவித்திருக்கிறார். உற்பத்தி செலவீனம் அதிகரித்துள்ளதன் காரணமாக முட்டைகளை குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அரசாங்கம் நிவாரணங்களை வழங்கும் பட்சத்தில் முட்டைகளை குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஓய்வூதியம் பெறுநர்களுக்கு தமது அரசாங்கத்தில் நிவாரணம் வழங்கப்படும் என சஜித் தெரிவித்திருக்கிறார். ஓய்வூதியம் பெறுநர்களுக்கு பல்வேறுபட்ட நிவாரணங்களை ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் பெற்றுக் கொடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். விசேட தேவையுடைய ஓய்வு நிலை காவல்துறை சங்கத்தினுடனான சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். ஓய்வூதியம் பெறுநர்களுக்காக தற்போது வழங்கப்படும் கொடுப்பனவு போதுமானதல்ல. அந்த கொடுப்பனவை அதிகரிக்குமாறு நாடாளுமன்றம் உள்ளிட்ட பல இடங்களில் நான் கோரிக்கை விடுத்திருக்கிறேன். ஓய்வூதியம் பெறுநர்கள் தங்களது சேவை காலத்தில் நாட்டின் அபிவிருத்திக்காக கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டவர்களாவர். அவர்களுக்கு உரிய கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும். எனவே ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் ஓய்வூதியம் பெறுநர்களுக்கு பல்வேறுபட்ட நிவாரணங்கள் பெற்றுக் கொடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். இவைதான் எங்களுடைய சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலிக்கு எடுக்கிற எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.